இந்த புடவை வெறும் 150 ரூபாய் மட்டுமே. பாருங்கள், ஷைனிங்காக இருக்குது. கம்மில் ஸ்டோன் வச்சுருக்கு, சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் அலைஞ்சதுனால இது 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மற்றபடி இதோட உண்மையான விலை 650. இது கொஞ்சம் ஷேடு, அந்த ஸ்டோன் ஷேடு கொஞ்சம் விழுந்ததுனால தான் 150 ரூபா கொடுக்குறாங்க. நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா கிடைக்காது. நானே நேரடியாக அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நான் ரெண்டாவது கை மாற்றுறேன். நேராக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட 150 ரூபாய்க்கு ரொம்ப கம்மி விலையில கொடுக்குறேன். நிறைய பேர் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. அதில் நான் ஒருத்தி. நீங்கள் நேரடியாக போனால் 150 ரூபாய்க்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஆடி தள்ளுபடி, அந்த தள்ளுபடி, இந்த தள்ளுபடின்னு கூட நீங்கள் போயிருக்கலாம். ஆனால் வந்து 150 ரூபாய்க்கு சாரீ போட்டிருக்கலாம். எல்லாம் இப்போ முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் நான் 150 ரூபாய்க்கு கொடுக்குறேன். கொஞ்சம்தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. என்னடா 150 ரூபாவா இருக்குது இன்னும் நீங்கள் ரொம்ப அதிகமாக கற்பனை பண்ணிக்காதீங்க. 150 ரூபாயில் வந்து இந்த சாரீ கொடுக்கறது ரொம்ப ஒர்த்தான சாரீ தான். அதுக்கப்புறம் வந்து புடவையை பற்றி புரிஞ்சவங்க, புடவையை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, அதை நல்லா பாரம்பரியமாக புரிஞ்சவங்களுக்கு புரியுங்க. 150 ரூபா பரவாயில்ல. ஒருத்தவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, வாங்கினது 150 ரூபா தான், என்னமோ 650 ரூபாய்க்கு மேலே, ஒரு 500க்கு மேலே ஒரு சாரீ, குறைஞ்சது 300க்கு மேலே இருந்தால் சரி சொல்லலாம். 150 ரூபா வாங்கிட்டு என்னமோ அதிகமாக வாங்கின மாதிரி எனக்கு இந்த ஜிகுனா இல்லை அப்படி இப்படின்னு அப்படின்னு சொல்கிறது எனக்கு யாரும் இது வரைக்கும் கேட்கல. அப்படி கேட்டாலும் புரிஞ்சுக்கோங்க. 150 ரூபாய்க்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். ஆனால் இருந்தாலும் நான் வந்து அதிகமான குவாலிட்டியாக தான் கொடுக்குறேன். நல்ல துணியை நான் பார்த்து தான் தேர்ந்தெடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நான் நல்லா சாஃப்டான குவாலிட்டி, லைட் வெயிட் குவாலிட்டி, கலர்லாம் பக்காவாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தாங்க இருக்குது. பொங்கல், தீபாவளி வரும் போகும். நான் நேரடியாக 150 ரூபாய்க்கு கொடுக்குறேன். எங்கெங்க 150 ரூபாய்க்கு கொடுப்பாங்க? வீட்லேயே கொடுக்குறேன். நேரடியாக வாங்க, பாருங்கள். இது ரொம்ப தூரம் இருந்து வர முடியலன்னா கூட எங்கள் ஊர் ஆளுங்களுக்கு தெரியும். 150 ரூபான்றது இவன் என்ன 150 ரூபாயில் கொடுக்க போகிறான்னு நினைக்காதீங்க. 150 ரூபாய்க்கு கேட்ட ஒர்த்தான சாரி.